வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
வணக்கம். கனடாவிலிருந்து உங்கள்
முருகன் சின்ன
முருகனும் சின்னாவும் கனடாவிலிருந்து. குளிர் கனடாவில் இது என்ன பொழியுது?
மைனஸில் போகுது, பனிப்பொழியுது, ஸ்னோ.
என்ன பொழியுது? இப்போ என்னென்ன இங்கிலீஷில்? சினோ பொழியுது. சினோ கொட்டுறாரு. நாங்கள் இப்போ ஜாக்கெட்டோட இருக்கிறோம். வலம்புரி 17/2/2025 திங்கட்கிழமை மாசி 5ஆம் நாள்.
ம்
நாடு நடப்புடன் உங்கள் முருகனும் சின்னாவும் இலங்கையிலிருந்து.
சின்னாவும் இலங்கையில்
முன்னுக்கே பிரச்சனை சொல்லத்தானே வேணும் என்ன?
அது சொல்லுவோம், என்ன ஒன்றும் செய்யலை.
தீ காயத்துக்குள்ளான 6 மாத கர்ப்பவதியான உதவி பிரதேச செயலாளர் மரணம். சாவச்சேரி பிரதேச செயலர் உதவி பிரதேச செயலாளராக பணிபுரிந்த பெண்ணொருவர் தீக்காயங்களுக்குள்ளான நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். 6 மாத கர்ப்பிணியான குறித்த பெண் கடந்த வெள்ளிக்கிழமை தீக்காயங்களுக்குள்ளாகி யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். முழுக்கத்தான் பாதிக்கணும்பா. இது எங்க எவ்வளோம்டா இல்லைடா, இங்கே கூட 15ஆம் பக்கம்.
அவ்வளோதான் 15.
6 மாதம் தீக்காயம். இந்த நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த தமிழினி சதீஷ் வயது 35 என்ற 6 வயது பெண் குழந்தையின் தாயாரே உயிரிழந்தவர் ஆவார். படுக்கை அறையில் மெழுகுதிரி எரிந்ததில் தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சரி,
அவளே சீனியர். அப்போ
சீனியர் ஒரு அநியாயம் என்ன,
நான் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் படிக்க
ஒரு பலம் ஒரு எங்களுடைய நாட்டுக்கு
அவன் பெஞ்சில் அவள் தான் SLS pass பண்ணவ.
எவ்வளவு அதுதான். அது ஒரு பெரிய ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஒரு ஆள் அவருக்கு டெமோவும் கிடைச்சி அது வேலை செய்து வந்து வேலை செய்து மிகவும் ஒரு அன்பான பண்பான ஒரு அமைதியான பிள்ளை என்று சொன்னார்கள்.
சரியான அமைதி ஆள்.
இறைவனுக்கு என்ன செய்கிறது என்ன? ஆனால் தற்கொலை என்று சொன்னார்கள். இப்போ இந்த இது தீக்கா என்று சொல்கிறார்கள், ஒன்றும் புரியவில்லை. என்ன செய்தாலும் எனக்கு இந்த தற்கொலை என்று சொல்கிறது ஒரு வில்லங்கமான வேலை இல்லையே. தற்கொலை என்றது திட்டமிட்டு நாள் பார்த்து குறி பார்த்து செய்கிற விஷயம் இல்லை. திடீரென வருகின்ற கோபங்கள், டென்ஷனுகள் என்ன அதால் எடுக்கிற முடிவுகள் அது விபரீதமாக தான் இருக்கும். தயவு செய்து அப்படியான சிந்தனைகள் வருகின்ற வேளை, கோபங்கள் வருகின்ற வேளை உங்களுடைய சிந்தனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுக்காக இருக்கின்ற உங்கள் குழந்தைகள், உங்கள் அம்மா அப்பா, உங்கள் கணவன், மற்ற உங்களுடைய உறவுகள், அன்பான உறவுகளை யோசியுங்கள். சிந்தித்தால் அந்த அல்லது அந்த இடத்தை விட்டு உடனே நகர்ந்து விட வேண்டும்.
எங்களுக்கு எவ்வளோ கவலையாக இருக்கு என்ன?
குடும்பங்களில் பிரச்சனைகள், இந்த ஈகோவை தூக்கி எறியணும் என்று நான் நெடுக சொல்கிறேன்.
ஒரு பிரிய சொன்னாலும் இல்லை.
குடும்பமுடைய அதில் எதுவித பிரியோசனம் இப்படியான வில்லங்கமான வேலையெல்லாம் கொண்டு வந்து முடிக்கும். அது எப்படி இறந்தாண்டு எங்களுக்கு தெரியவில்லை. நான் என்ன அந்த தீக்காயம் என்றொன்று நாங்கள் தற்கொலை என்று அப்படி எடுக்கக்கூடாது என்று யோசிச்சு சொல்கிறோம் ஒழிய, எங்களுக்கு இதை பற்றியான விசாரணைகள் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ம்.
எங்களுக்கு இந்த யாழ்ப்பாணத்தின் ஒரு நல்ல ஒரு நேர்மையான ஒரு ஊழலற்ற ஒரு உத்தியோகத்தர் எங்களுடைய வன்னி ஊழல் அணியிலேயும் இதை இவவை பாராட்டி போட்டுக்கிறார்கள்.
ஆ.
ஓ, அப்படி ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்தர் என்று நாங்கள் ஒரு உத்தியோகத்தரை இழந்து தவிக்கின்றோம் இல்லையா? அரச உத்தியோகத்தரை, ஒரு சமூக சேவையாளரை இழந்து எத்தனை மக்கள் இவருக்காக இன்றைக்கு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
ஏனென்றால் அவ்வளவு ஒரு திறனான ஒரு நேர்மையான உத்தியோகத்தர், அன்பாக உத்தியோகத்தருடன் பழகக்கூடிய ஒரு உத்தியோகத்தராக இருந்திருக்கிறார். அதனால் இவரை இப்படியான ஒரு செயற்பாடுகள் இனி எங்களுடைய நாட்டில் நடக்கக்கூடாது. ஏனென்றால் கல்வி கற்றவர்கள், கல்வியாளர்கள் இப்படியான என்ன முடிவுகளுக்கு வராமல் கவனமாக தங்களுடைய இதை கொண்டு செலுத்த வேண்டும்.
முடிவுகளுக்கு வரக்கூடாது.
அதுக்குள்ளே 6 மாத கர்ப்பிணி பெண் என்பது மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயம். அவருடைய ஆத்மா சாந்திக்காக நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்வோம். இதுதான் செய்யலாம், இதுதான் நாங்கள் எல்லாத்தையும் கதைப்போம். கடைசியில ஆத்மா சாந்திக்கு என்று ஆக மிஞ்சினா அந்த இங்கிலீஷில் போடுவோம், RIP என்று போடுறது.
Rest in peace.
அப்படியெல்லாம் போடாதீங்க. அதெல்லாம் ஒரு எனக்கு அது ஒரு அர்த்தம் இல்லாத, எனக்கு அது விருப்பம் இல்லாத உண்டு. அல்லது இறைவனை வேண்டுகிறோம், ஆழ்ந்த அனுதாபங்கள் என்ன உங்களுடைய அவருடைய ஆத்ம சாந்திக்காக இறைவனை வேண்டுகிறோம், அப்படி போடுங்கள். சும்மா ஒரு ட்ரிப்பை போட்டுட்டு அப்படியே விலத்தி கொண்டு போடுறது, அந்த மனசில் கூட அந்த ட்ரிப் போடுறது மனசில் கூட ஒரு உணர்வு இருக்காது. இந்த ஆழ்ந்த அனுபவம் போடைக்காவது எங்களோட மனசார உண்மையிலேயே ஒரு இறைவனை கும்பிடுற ஒரு ஒரு ஒன்று வரும், ஒரு மனசில் உள்ளத்தில் வரும்.
ம். ம்.
இந்த அப்படியெல்லாம் போடுறத கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க.
ம்.
சரி, வேறு என்ன செய்யறது? ஆண்டவன் தான்.
ம்.
அடுத்தது இது இஞ்சாலே அது அங்காலே. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக சுமந்திரன் நியமனம்.
பதில்.
பதில் பொதுச் செயலாளராக. ஏனென்றால் இந்த சத்தியலிங்கம் இருக்கிறார்களோ, அவர் தனக்கு சுக இனம் என்று சொன்னாராம். சுகம் இல்லாம கிடக்கு, எனக்கு இந்த செயலாளர் பதவியே செய்யலாம் கிடக்கு ரெண்டு ராஜினாமா செய்து விட்டார்.
ஆ.
ரெண்டா கண்டி இவருக்கு அது நியமனம் வந்துட்டு அதுக்குள்ள பெரிய பிரச்சனைகள் இப்போ சரியோ அதோட வேண்டாம் எங்களுக்கு.
ஆ.
இதோட பார்த்து நாங்கள் என்ன செய்யறோம்? சிறிதரன் அஞ்சு கீழே கிடக்கு தானே.
ம்.
சுதந்திரனை நியமிக்க சிறிதரன் எதிர்ப்பு.
ம்.
அதுபோல் பாய்ச்சி நாங்கள் நேரத்தை மினக்கெடுத்தல். அது அனுர அரசின் பட்ஜெட் இன்று நிவாரணங்கள் சம்பள அதிகரிப்பு குறித்து எதிர்பார்ப்பு.
ம்.
இன்றைக்கு கன்னி பட்ஜெட் என்ன அனுர அரசினுடைய அனுர திசாநாயக்கா நிதியமைச்சராக இருந்து நான் நினைக்கிறேன் இவர் 40வது நிதியமைச்சு, 40வது முதலாவது நிதியமைச்சு எங்களுடைய JR Jayewardene தான் முதலாவது பட்ஜெட்டை சமர்ப்பித்த இலங்கை பாராளுமன்றத்தில். இவர் இப்போ கடைசியாக இந்த 40வது நிதியமைச்சாக இன்று இவருடைய பட்ஜெட் வாசிக்கப்படுகிறது. நல்லா இருக்க வாழ்த்துக்கள்.
<laughs>
இது கூடுதலாக மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வரி குறையுமா, காசு சாமான் விலை குறையுமா, அரசு உத்தியோகத்தர்கள் அதை விட எதிர்பார்ப்பு, எங்களுக்கு சம்பளம் அதிகரிக்குமா இல்லையா? அந்த நிலையில இருக்கு.
ம்.
எல்லாம் நல்லபடியாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்வோம்.
பிரார்த்திப்போம்.
வேறு நேரம் இனி வேண்டிய நேரம் கடவுள் அங்கெல்லாம் எழுதி முடிஞ்சிருக்கும், திருத்தோம் இல்லாத என்ன அது வாசிக்க தேவையில்லை. என்ன அதை பார்ப்போம், இனி முடிய பார்ப்போம். மின்சாரம் தாக்கியதில் 9 வயது சிறுவன் உயிரிழப்பு, வேலணையில் சம்பவம். நெடுக சொல்கிறாங்க, குழந்தைகளை கவனமாக பார்க்கணும். கிணத்து கட்டுறையில் கிணறு மட்டத்தில் வச்சுக்கிறது, இந்த அங்கங்கே வயர் வலை போட்டு வச்சுக்கிறது, என்ன கவனமாக இருக்கணும் குழந்தை பிள்ளைகள் இருக்கிற வீடு. அரச நிறுவனங்களை தனியார் மயமாக்க முடியாது, இலாபமூட்ட முயற்சிகள் மேற்கொள்கின்றோம், IMF கோரிய அரசாங்கம். தனியார் மயமாக்க எல்லாமே இல்லாது. அவை சொன்னதுக்கு இவை சரிக்குன்னு சரி வராது. இலாபமூட்ட முயற்சிகளை மேற்கொள்கிறோம் நாங்கள், இதெல்லாம் சரி வராது, ப்ளீஸ் ப்ளீஸ் கெட் மீ அல்லது
விடுங்க. <laughs> எல்லாத்தையும் தனியார கொடுக்காமல்
எல்லாத்தையும் கொடுத்து போட்டு நாங்களே நேரம் வேணும் இல்லையே. பேந்த நினைஞ்சாங்க அப்போ நாங்களும் பேந்த இந்த மக்கள் ஆணை வந்தது நல்ல ஒரு யோசனை யோசிச்சுக்கணும்.
போய் நாங்கள் இருப்பார்.
என்ன 1000 மண்டா கொடுத்து விட்டுட்டு போடுவாங்க போய் துறையிட்ட கரைச்சல் இல்லையான்னு. தொடர் காய்ச்சல் யாழில் பெண் ஒருவர் மரணம். பார்த்தியோ, தொடராக காய்ச்சல் காய்ச்சிருக்கு. என்ன செய்திருப்பேன்னு சொல்லி பார்ப்போம்.
ம்.
12 போட்டு வேறு ஏதோ ஒன்று இருந்திருப்பினோம். சரி, அந்த பெண்கள் தங்களை தாங்கள் கவனிக்கிறோம் இல்லை, கன பேர் குடும்பத்தை கவனிச்சு கொண்டு இருக்கிறது, குடும்பத்துக்காக தான் தாங்களே இருக்கிறோன்ற மாதிரி.
ம்.
அப்படி என்ன குடும்பத்தை பார்க்கணுன்னா தன்னையும் பார்க்கணும். என்ன சுவர் இல்லாமல் பேர் என்ன சித்திரம் கீறுறது, இப்போ என்ன சும்மா இப்படி இப்படி இருக்கிறது விசாரங்கிற மாதிரி.
அது என்னோட குடும்பம் இருக்கும்.
என்ன தங்களை தாங்கள் கவனிக்கணும்.
அதானே.
தங்களை நம்பி இந்த பொண்களை நம்பி எத்தனை உயிர் வளர்ப்பா ஒரு வீட்டில் இருக்கு யோசிச்சு பாருங்க.
பெண்கள் எங்கள் நாட்டின் கண்கள்.
கண்கள் நேற்று மகாலட்சுமின்னு சொன்னாங்க. இப்போ இந்த நீங்கள் இப்படி செய்கிறது என்ன பழக்கம்? என்ன கவனமாக இருக்கணும். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் புலட் EPRLF உடன் இணக்கப்பாட்டுடன் செயற்பட முடிவு தமிழரசு மத்திய குழுவில் தீர்மானம். இதை எல்லாம் தீர்மானிக்கட்டும், பேருந்து பார்ப்போம் நாங்களே என்ன கடையில் இவர் நான் நினைக்கிறேன் புலட்டு இவர் சித்தார்த்தன் ஐயா மற்றது அங்கே எங்களுடைய யார் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஐயா எல்லாம் சேர்த்து யோசிக்கணும். யோசிக்கட்டும், யோசிச்சு போட்டு உள்ளூராட்சி தேர்தலையாவது வாங்கோ.
ம்.
சும்மா இல்லாமல்.
ம்.
வவுனியாவில் இளைஞனை சடலம் மீட்பு. வவுனியாவில் 26 வயதுடைய தனுசன், 26 வயதா?
எல்லாம் சாவாத்தான் இருக்குது.
என்ன செய்வோம், ஒன்றும் செய்யல.
ஆ.
அது நாங்கள் எனக்கு சிலவோட விட்டுட்டு ஒழும்பி போகணும் மாதிரி கிடக்கிறது. என்ன செய்யறது, உறவுகளும் பார்த்து கொண்டு இருக்கணும்.
வாசிக்கணும் வாசிக்கணுன்றதுக்கு.
வாசிக்கணும் உறவுகளையும் கொஞ்சம் சிரிக்க பண்ணுவோம் இனி என்ன.
ம்.
அனைத்து தரப்பினருடனும் கலந்துரையாடி புதிய அரசியலமைப்பை உருவாக்குவோம். இந்த இதைத்தான் சொல்றீர்கள், என்ன கதைக்க முடியல.
ம்.
பிரதமர் கருணை அமரசூரிய தெரிவிச்சுக்கிறார்.
ம்.
உங்களை தானே நாங்கள் இந்த மாதிரி நம்பி இருக்கிறோம் தெரியும். உங்களை நம்பித்தான் எல்லாத்தையும் விட்டுட்டு இருக்கோம். சாப்பிடாம கூட இருக்கிறோம், அதெல்லாம் இது செய்வினோம் இல்லையே. அப்போ இந்த நம்பிக்கையே வீண் போனால் பெரிய பிரச்சனை வரும் இல்லையே. எவ்வளோ நம்பி இருக்கு ஜனம். இப்போ கதைகளெல்லாம் மாறி வருது. இப்போ இவையை பற்றி இவன் நடவடிக்கைகள் கொஞ்சம் புள்ளையாக கிடக்கண்டு. நாங்கள் நம்புகிறோம் இல்லையே. அரசு பார்ப்போம் என்ன எங்கண்ட அன்று விடமாட்டேன் என்று நம்புவோம்.
ம்.
கரச்சி பிரதேசத்தின் முன்னாள் உதவி கரச்சியிலே மேலே செய்திருக்கிறானே.
ம்.
வெயிலில் அதிக நேரம் செலவிட வேண்டாம். பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு எச்சரிக்கை. அது இந்த நேரம் தான் அப்போ விளையாட்டு போட்டியும் பாருது. இந்த கவுஸ் போட்டிகள் எல்லாம் கொண்டு வந்து விளையாட்டு போட்டி என்று இனி இவங்க சொல்லுவாங்க வேண்டாம், அது எங்கண்ட விட்டா தானே பள்ளிக்கூடம் எப்போ செய்து முடிச்சு தள்ளி விடுவோம். அது வெயில் என்ன பனி என்ன, முதல் முடிப்போம். எங்கண்ட சர்க்குலரில் வர்றதை முடிச்சு விட்றோணும் என்ன எங்களுடைய ஆக்கள்.
முடிப்போம். கேட்கறத பெண்ணையும் வைக்கக்கூடாது.
பெண்டிங் எல்லாம் வைக்கப்படாது. வேரியன் மட்டும் பெண்டிங் இருக்குது.
ம்.
அது பள்ளிக்கூடம் உண்மையாக உடற்பயிற்சி தேவைதான் பிள்ளைகளுக்கு. ஆனால் கொஞ்சம் பார்க்கணும். சரியான வெயிலடாப்பா.
ம்.
அனுர அரசை வீழ்த்துவது என்பது வெறும் பகல் கனவு பிரதமர். வீழ்த்துறதுக்கு கொஞ்சம் சுருக்கு போட்டுட்டு தான் நிற்கிறவன். எப்போ இழுக்கெல்லாம் சுருக்கு கை வைப்பார், கால் வைப்பார், இழுத்து விடுவோம். அந்த நாங்கள் விளையாட முந்தி கோழிகளுக்கு சுருக்கு வச்சுட்டு பார்த்து ஒளிச்சு அவர் சிரிச்சு போட்டு சேர்ந்துருவார்.
பிரதமர் டக்குன்னு சொல்லி போட்டு சிரிச்சு போட்டு இருந்துருவான். இருந்துருவான். ஏன்னா விழுத்து ரெண்டு பார்க்குறீங்க சரி வராது.
எல்லாம் இந்திய பிரதமர் மோடியை சந்திக்க உள்ள ராணி ஏன்னா
வேறு இப்படி தான் சுற்றுப்பயணங்கள் கூட்டிட்டு ஆளுக்கு.
இவர் ஆளும் ஆள் மண்டை தான்.
ம்.
என்னடா இந்த வயது போனாலும் மெமரி கூடிக்கொண்டு தான் போகுது.
இப்போ ரணிலை பார்த்து ஒரு விஷயம் எல்லாரும் கற்க வேண்டியது, அறிவை வச்சு தான் அந்த ஆள்ற விளையாட்டு.
முழுக்க அறிவு தான். சும்மா அந்த சுசுப்பி வேலி எல்லாம் இல்லை.
சுசுப்பி விளையாட்டு இல்லை.
இருந்து மண்டை பாட்டு அதுதான் பாட்டு.
படித்தவன் படித்தவன் தான். அவற்றை படிப்புக்கு தான் அந்த உலக நாடுகளே அடிமை.
ஓ அப்போ அவரையும் பேச 2000 சொல்லுவோம் உங்களை இல்லை என்ன சொன்ன இல்லை
<laughs> ஒரு கதைகளும் சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும்.
சும்மா அந்த மாதிரி கத்தி என்ன அது சொல்லு.
ம்.
ஜேஆர் ஜெயவர்தனான் மருமகன்.
மருமகன்.
அவற்றை விளையாட்டு முழுக்க இவர்கிட்ட கிடக்கு, நரித்தனமும் கிடக்கு.
<laughs>
3 மாதங்களில் பணவீக்கம் அதிகரிக்கும் மத்திய வங்கி எச்சரிக்கை. பண வீக்கமாமடாப்பா, என்னடாப்பா கவலையாங்கிற.
டொலர்ஸில் விலை பெறுமதி கூடினா நல்லது தானே.
அது டொலர்ஸுன்ற பெறுமதி கூடும் கூடும் பொருள் எல்லாம் கூடும்.
சனந்தான் பாவம்.
இப்போ வற்றுது பேரன் வாங்க பழகலாம் வந்து கூப்பிடுறோம், வெளிநாட்டை வருவோம். இந்திய அணியில் சூப்பர் ஸ்டார் கலாச்சாரத்தை ஊக்குவிக்க கூடாது அஸ்வின் காட்டம். இந்த விளையாட்டுள்ள வெய்யாதீங்க.
ம்.
ஊக்கம் வந்து விவகாரம் சின்னருக்கு 3 மாதம் தடை. சின்னருக்கு என்னடா சின்ன ரெண்டும் பேர்.
ம்.
கட்டார் ஓபன் பட்டம் அசினிமோவா வசமானது. ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடர் துபாய் சென்றடைந்த இந்திய அணி போடாங்க.
எங்களெல்லாம் நல்லா சுற்றி தெரியலாம் என்ன கிரிக்கெட்டுக்கு போகணும். எங்களை சும்மா அந்த போல் எடுக்கிற காது கேட்டாலும் போகலாம் என்னடா வெளிநாடெல்லாம் சும்மா சூப்பராக போகலாம். எங்களை கேட்காங்களே தமிழர் ஒரு சேர்க்குறாங்களே இல்லைன்னு அது இன்னும் செய்கிறார் இல்லையான்னு நாங்கள் போயிருக்க கதைக்கு போகணும்டாப்பா. சிறுநீரக நோயால் ஆண்டுதோறும் 10,000 பேர் உயிரிழப்பு. இது சரியான மோசம். என்னடா இடுப்புக்கு குத்துனாலும் பயமாக கிடக்கு சிறுநீர் உண்டு.
ம்.
ஓ சரியான மோசம். இலங்கையில் சிறுநீரக நோயால் ஆண்டுதோறும் சுமார் 10,000 பேர் மரணிக்கின்றனர் இலங்கையிலடாப்பா.
ஆமாம்.
அப்போ மாதம் 1000 பேர், 800 பேர். என்ன கடவுள். 20ஆம் தேதி முதல் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான கொடுப்பனவு வழங்கப்படும்.
இருக்கிறதே ஒரு 2.5 லட்சம், 2 கோடி, 2.5 2.5 கோடி.
ஓ அதுக்குள்ள எப்படி சேர்த்துவா குருவி தினம் பரிசு. என்ன பிரச்சனை? தண்ணி பிரச்சனையா?
என்ன பிரச்சனை?
சீன அதிகாரிகள் குழு யாழ்ப்பாணத்துக்கு விஜயம். அது எல்லா இடம் திரியுறாங்க சிங் சாங் சாங்கோண்டு என்ன
தண்ணி பிரச்சனை மட்டும் இல்லை, சீனி வருத்தம் வந்தாலும் சிறுநீரகம் பாதிக்கப்படும்.
குளிசையை பாவிச்சு என்ன சிறுநீர் வருத்தம் உண்மையாக சீனி வருத்தத்தால இது கூட வர்ற மாதிரி கிடக்கு.
குளிசைகள் பாதிக்கிறது அப்படி இப்படி.
என்ன கிளிநொச்சி ஜேர்மன் பயிற்சி நிலையத்துக்கு பிரதமர் விஜயம். தமிழ் மொழியில் பயிற்சிகளை ஆரம்பிக்குமாறு பணிப்பு. சும்மா விளையாட்டாமல் உங்கள் ஜேர்மனில் வந்து டச்சுல கதையாமல் இந்த தமிழில் கதைக்கணும். சொல்லி பிரதமர் நியமனம் சொல்லிக்கிறார்.
கருணையா முதலே.
அப்படி விளையாட்டு என்னத்துக்கு வாரம் ஒன்றும் விளங்க எலெக்ஷனுக்காக உள்ள.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
ம்.
தேசிய வேலை திட்டம் வவுனியாவிலும் முன்னெடுப்பு.
வவுனியாலே முன்னெடுப்பு.
குன்றும் குழியுமான வீதியினை புனரமைக்க நடவடிக்கை எடுங்கள்.
ம்.
எல்லாம் சொதி விட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி தான் கிடக்குது எல்லா ரோட்டுகளும். இங்கே பேர் மக்களுக்கான சேவைகளை வழங்கவே உள்ளூராட்சி மன்றங்கள் வடக்கு மாகாண ஆளுநர் வழங்க உள்ளூராட்சி மன்றங்கள் இருக்கான்.
ம். ம்.
அப்போ ஏதோ பார்த்து செய்யுங்கோ. எலெக்ஷன்லேயே பார்க்கணும். எலெக்ஷன்லேயே வடிவாக பார்த்து போடணும். ஏனென்றால் கட்சியில் பார்த்து போடப்படாது.
ம்.
உள்ளூராட்சி தேர்தல் கட்சியில் பார்க்கக்கூடாதாப்பா இல்லையே.
ம்.
கட்சியிலே யார் யார் எவன் ஒன்றும் தெரியாது. நாங்கள் உள்ளூராட்சி தேர்தல் எங்கண்ட ஊருக்குள்ளே யார் வேலை செய்கிறான், எவன் இவன் எங்களுக்காக உழைப்பான், குடும்பத்தை விட்டுட்டு குடும்ப வேலையை விட்டுட்டு எங்கள்கிட்ட வேலையை பார்ப்பான்னு பார்க்கணும். அப்படி தான் பார்க்கணும்.
அதான் உண்மை.
எந்த நேரம் உடம்பி எந்த நேரம் தயாராக இருக்கணும், எந்த நேரம் மக்களுக்காக சேவனாக இருக்கணும், எங்கே வந்தாலும் உடனே வரணும்.
ஓ!
அப்படியானவனை பார்த்து தான் போடணும். கட்சியை பார்த்து போட்டிகள் சரித்திரம் சரியா?
சரித்திரம் சரித்திரம் சின்னாபின்னம் தான்.
ஓ பலு கவனமாக இருக்கணும். வேணுமென்னா முருகன் நான் ஒரு பக்கம் இறங்குறோம். இப்போ இந்த இதுக்கே நேரம் இல்லை.
துரியப்பா விளையாட்டரங்கின் தேவைப்பாடுகளை ஆராய்ந்த விளையாட்டுத்துறை அமைச்சர்.
ம்.
விளையாட்டுத்துறை அமைச்சர் அவன் வந்திருக்கிறார். என்ன என்ன நல்ல உயரம் பார்த்து விளையாட்டுத்துறை அமைச்சர் சரியாக தான் கொடுத்துக்குறாங்க அவரோட பதவியை.
ம். <laughs> பழைய ஸ்போர்ட்ஸ் மேன் மாதிரி கிடக்கு.
சூப்பராக இருக்கு. ஓ, இந்திய உயர்ஸ்தானியர் ரில்வின் சந்திப்பு. ரில்வினும் ஒரு பக்கத்தாலே சந்திக்கிறார், அவருக்கு எதுவும் பதவி கொடுத்துடாக்கோ.
அடிக்கடி அவங்கெல்லாம் மெயின் தளபதிகள்.
மக்கள் விடுதலை முன்னணி பொதுச் செயலாளர் ரில்வின், விடுதலை முன்னணி பொதுச் செயலாளர் என்ன, அவங்களாம் உறுப்பினர்கள் என்ன, பழைய ஆக்கள் மூத்த உறுப்பினர்கள்.
ஆ. பழைய ஆக்கள். ம்.
ஆசி அப்படி சொல்லிக்கிற எங்களுக்கும் ஒரு கெத்தாக இருக்கு.
கெத்து.
எங்களுக்கு ஏன் கெத்துன்னு உனக்கு தெரியுது தானே. ஆசிய அபிவிருத்தி வங்கியால் இந்த மக்கள் வந்து இலங்கைக்கு $90 கோடி கடற்தொழில் பிரச்சனைக்கு தீர்வு வழங்க கோரி காரைக்கால் கடற்தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம்.
வா.
அடே அவங்க தானே அப்போ வாராங்க, இப்போ அவங்க தீர்வு கூற சொல்லி என்ன நீங்கள் வராவிட ஒரு பிரச்சனை முடிஞ்சுது என்ன.
நேற்று ஆர்ப்பாட்டோ? வரணும்னு ஆசைப்படுறாங்களே, என்ன செய்யறது?
ஓ, இப்போ சந்திரசேகரன் ஐயா சொல்லிக்கிறேன், முதல் உங்களுடைய ஆக்களை இங்கே அத்துமுறை நுழையாதையை கொண்டு சொல்லுங்கப்பா.
பரவாயில்ல.
நீங்கள் என்ன கதைக்கிறீங்க அங்கே அரசாங்கத்துக்கு கனிமொழி அம்மாக்குன்னு சொல்லியிருக்கிறேன்.
என்ன அப்ப?
சகோதரி நீங்கள் அப்படி சொல்லுங்கோ என்று சொல்லியிருக்கிறார்.
<laughs>
வடிவா சொல்லியிருக்கிறார். உண்மையாக தான் அதன்படி செய்தால் ஒரு பிரச்சனையும் வராது. வடிவா விளங்குதானே விஷயம்.
இங்க இருந்து போறாங்கள.
ம், இங்கே போகிறாங்க, இப்படி ஒரு ரயிலில் போகிற இல்லை இவங்களே அங்கே போகிறாங்க, கொண்டு ஓடுவாங்களே.
சே பயம் புடிச்சா கொண்டு வருவாங்க. புழல்லாம் பிறகு.
ஓ, வேத புலல்ல இங்கேருந்து போகிறது இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, அங்கே தான் வரணும். அவன் என்ன பிளான் இல்லை என்று தெரியல.
இங்க இருந்து போறாக்களை புடிச்சா
உண்மையாக இடம் மாறி வருவாங்களோ ஜே, இவங்களுக்கு தெரியுமாடா.
ஸ்ரீலங்கனை பிடிச்சாங்கன்னா அங்க சரி கதை கொண்டு போயிடுவாங்க.
நேர புழல் சிறைச்சாலையில் போட்டுட்டு இருக்க வேண்டியான் பேருந்து அங்கே எத்தனை வரைக்குமோ ஐயா.
<laughs>
கட்டார் மன்னர் இந்தியா விஜயம் எல்லாம் மூடி ஐயாட்ட வாராங்கள், இன்னென்று விளங்க இல்லை.
ம்.
கூட்ட நெரிசலில் சிக்கி 18 பேர் ரயில் நிலையத்தில் உயிரிழப்பு. டில்லியில் துயர் இஞ்சு பார் ரயில் நிலையத்தில். அப்போ என்னடா அப்போ இது மகா கும்பாடா இந்த கும்பா இதெல்லாம் வைக்கக்கூடாதாப்பா.
ஆ.
என்ன இதுகளெல்லாம் எவ்வளோ அண்டைக்கும் சாது இண்டைக்கும் சாது இதெல்லாம் தான் உண்மையா. இது அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். சும்மா அல்லாட்டி ஒழுங்கா செய்யணும், செய்யாட்டி விட்டுறணும் என்ன.
வேற வீட்டை ஓடுற பரவாதியில வந்திருப்பினா அங்க இவ்வளோ என்ன ரெயினில் ஏத்துறது?
மற்ற ஒருதன் விழுந்தால் கதை சரிதானே, மற்றவன எருமை சொன்னா போகிறோம் ஒழும்பு கிடையாது.
போ. இதில் என்னப்பா இதுக்குள்ள எங்கே ரெயினில் ஏத்துறாக்கள?
எத்தனை ரெயின் வேற ஒன்றும் பேர் எங்கள்கிட்ட ரெயின்டா ஒரு 50 ரெயின். பிரிக்ஸ் உச்சி மாநாடு 50 ரெயின்டா இங்கேருந்து 50 நிற்க கொழும்பு வந்துடும். பேர் என்ன பிரிக்ஸ் உச்சி மாநாடு டிஓடி ஜெனிரோவில் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியானது. நடக்கட்டும். பெயர் மாற்றம் செய்வதற்கான கூகுள் மீது சட்ட நடவடிக்கை செய்வதற்காக கூகுள் மீது சட்ட நடவடிக்கை எச்சரிக்கை விடுத்த மெக்சிகோ ஜனாதிபதி. பெயர் மாற்றம் செய்வதற்காக ஏண்டா கூகுள் நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மெக்சிகோ ஜனாதிபதி கிளாடியா ஷேன்பாம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்கா வளைகுடா என்று அன்றைக்கு அது போட்டு உங்களுக்கு அதை என்னத்துக்கு உங்களை மாற்றினவங்க மெக்சிகோ வளைகுடாவை அமெரிக்கா வளைகுடான்னு மாற்ற சொல்லி மாற்றி விட்டாங்க. சரி செய்வதாக ட்ரம்ப் அறிவித்தார். மெக்சிகோ வளைகுடா பெயர் மாற்றம் குறித்து ட்ரம்ப் அறிவித்த சில நாட்களிலேயே கூகுள் நிறுவனத்தின் கூகுள் மேப் செயலியில் மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை அமெரிக்க வளைகுடா என்றும் பெயர் மாற்றியது. கடந்த வாரம் மெக்சிகோ அவை மாற்ற விட்டுட்டோம்.
மெக்சிகோ வளைகுடாவின் பெயரை அமெரிக்க வளைகுடா என்று பெயர் மாற்றியது. பெயர் மாற்றம் தொடர்பான அதிகாரப்பூர்வ ஆவணத்தில் ட்ரம்ப் கையெழுத்திட்டார்.
அவரும் விடுற மாதிரி இல்லை
அவன் எல்லாம் என்ன நடக்குது ஆளுக்கு என்ன கடவுளே, என்ன எல்லாரும் எங்கே போப்பேனோ எல்லாத்தையும் கொண்டு போப்பேனோ என்ன நடக்க போ ஒன்றும் நாங்க அமெரிக்கா இனி உதவாது
என்கிறார் செலன்ஸ்கி.
உதவாது என்கிறார் உக்ரைன் ஜனாதிபதி. என்னதுக்கு உதவாது? நாங்கள் சொன்ன மாதிரி உத்தவாது, நீ என்ன உத்தவாதுன்னு சொல்றாரோ அல்லது இதுக்கு உதவாதுன்றாரோ? ஐரோப்பிய பிராந்தியத்துக்கு பொது இராணுவத்தை உருவாக்க வேண்டும், பாதுகாப்பு இனி அமெரிக்கா பாதுகாப்புக்கும் இனி அமெரிக்கா உதவா பத்தி அது இனி பாதுகாப்பு உதவாது, நாங்கள் தான் இனி பாதுகாக்கணும்.
ம். எங்களை பாதுகாக்கணும்.
நாங்கள் சொந்த காலில் ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன நானே உழைச்சி நானே சாப்பிட்டு நானே இருந்தால் my car my petrol இன்னும் கதைக்கலாம். உக்ரைன் யுத்தம் குறித்து அவசர உச்சி மாநாடு.
கடைசியாக அவங்கெல்லாம் உதவி செய்ய போகிறாங்க போல இருக்கு.
அவங்க தான் அதுதான் புது
யார் தெரியுமா? யூஎன் தான் உதவி செய்த
ஜுவன் உதவி செய்ய இந்த ஆறு பேருந்து தலைமை வாத்தியார் வர போகிறார்.
இல்லை, அமெரிக்கா வரமாட்டேன்றா. யூஎன்லேருந்து விலக போகிறாங்களோ தெரியல.
விலகு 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 வேறு அவர் எல்லாத்துலேருந்தும் விலகிட்டே இருப்பார். அதெல்லாம் கிடக்குது உண்டு. அதே மாதிரி விட்டால் தனி நாடு பேருந்து என்ன செய்வார்? அவருக்கு தன் இது கிடக்கூடா இல்லை, தன்னாட்சி செய்கிறதுக்கும் ஒரு டேலண்ட் இருக்கணுமே இதுக்கு என்ன அவங்க வந்துடுவாங்க.
பவர். ம். அவங்க
குற்ற செயல்களுடன் தொடர்புடைய 16,000 பேர் கைது. நாடளாவிய ரீதியில் கொழும்புலையா இந்த இலங்கையிலையா 16,000 பேர் கைதாகி உள்ளனர்.
ம்.
போதைப் பொருளுடன் கனடிய பெண் கைது. அவர் தனக்கு குடிக்க கொண்டு வந்தவ கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சுமார் 360 மில்லியன் ரூபாய் பெறுமதியை கொண்டு வந்து விற்கிறதுக்கு பற்றியோ காசஸ் போதைப் பொருளுடன் என்ன சொல்லுவாங்க?
<laughs> 36 கோடி. ம்.
டூரிஸ்டாக வந்தது அவங்களே கொடுத்துருப்பாங்க, கொண்டு வந்து தந்தால் இவ்வளோ காசு உண்டு, அது ஆதியில் வாங்கிட்டு வந்துறியே.
ஹாஷிஷ் பேரை பார்த்தீங்களா?
ஓ பார் காசிஷ் குஷ் காசிஷ் மஷ் மஸ் சோஸ் எல்லாம் வருது, கவனமாக இருக்கும்.
புதுசாக இருக்கு.
கனடாவின் டொராண்டோவில் இருந்து 36 வயதான கனடிய பெண் நேற்று முன்தினம் நாட்டை வந்தடைந்தார்.
ம்.
அதன் பின்னர் அவர் சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை சுங்கத்துறைக்கு கிடைத்த சர்வதேச புலனாய்வு தகவலை தொடர்ந்து அங்கே கொடுத்துட்டு அங்கேயே சொல்லி விட்டுருவாங்களே என்ன, அவர் கைது செய்யப்படுவார்.
ம்.
இது ஒரு கெட்ட வேலை என்ன, கொடுத்துட்டு சொல்லி விட்டுருவாங்க. இந்தியாவில் வடக்காலந்தனை சந்தித்த கனடிய தூதுவர் அவர் சந்திக்கட்டும். மாற்றுத்திறனாளியான மாவட்ட தலைவர்களை போட்டு நல்ல பிரதேசத்தில் இவர் நாலு அன்றைக்கு சும்மா இதை கதைச்சு விட்டாராமே. அந்த பட்டாரிகளை ஆர்ட்ஸை படிச்சுட்டு வந்தால் வேறு என்ன தான் கதைச்சு விட்டார். அது பெரிய அந்த உருவங்களெல்லாம் கதைச்சு சொன்னிக்கிறாங்களே என்ன, ஒரு சின்ன விஷயம் தவறுக்கு கதைச்சு விட்டாடா அதே எதுக்கு இப்படி சொன்னிப்பாங்களே என்ன, நல்லதோடைய பேர் மறந்து விடுவாங்க செய்த நல்லவில்ல இல்லையே.
ம். ஆ.
கிரிக்கெட் உபகரணங்களை வழங்கினார் அமைச்சர் சுனில். கவனமாக இருக்கணும் வேணும், வந்து பெரிய ஆட்களெல்லாம் கதை கேட்க கவனமாக இருக்கணும் முதல்ல என்ன. அதான் நான் எழுதி போட்டு வாய்க்கிறவங்களே என்ன, இப்போ இந்த எழுதி போட்டு வச்சா படிக்காதவனு இல்லுவாங்க.
யோஸ் சிலது எல்லாம் சிக்கலாம், என்ன செய்தாலும் சிக்கலாம்.
சிக்கன். ஓ கிரிக்கெட் உபகரணங்களை வழங்கினார் அமைச்சர் சுனில். யார் நிற்கிறேன்னு தெரியும்?
வந்துட்டா போல நாள்.
ஜி அது பழசு.
ஆ.
மாற்று இப்படி ஒழும்பி நிற்கலாம் நேற்று விழுந்து. மாற்றுத்திறனாளிக்கான மாவட்ட தலைவர்களை போட்டு நல்லூர் பிரதேசம் முதலிடம். சார் இஞ்சால புத்தாண்டுக்கு பின் உள்ளூராட்சி தேர்தலுக்கு வேட்புமனு கோருகிறோம். அநீதி ஏற்படக்கூடாது என்பதனாலே தான் புத்தாண்டுக்கு பிறகு நாங்கள் செய்கிறோம்.
ஆ.
ஏன்னா நாங்கள் நீதியாக தான் நடப்போம். சரியா?
ம்.
நளின் பண்டார சொல்லியிருக்கிறேன். சும்மா நீங்கள் அதை சாட்டி கொண்டு இருப்பீர்கள், நீங்களே இதுக்க வச்சுருங்க, நாங்கள் வரியை தொடர்ந்துட்டா வந்து கதைப்பாங்களான்னு.
ம்.
புதுக்குடியிருப்பில் கசிப்பிடம் 3 அவர் இது புதுக்குடியிருப்பு புதுசாக தான் தெரியுது எல்லாமே. இப்போ குட்டிக்கடன் புட்டிக்கடன் கடவுச்சீட்டுக்களை ஒப்படைக்குமாறு இராணுவ வீரர்களுக்கு பணிப்பு.
சு.
ஏன்டா வெளிநாடு போகலாது நீ சொல்லஞ்சுது.
<laughs>
கடற்படை சிப்பாய் துப்பாக்கியுடன் கைது. ஏன் அவன் துப்பாக்கி வச்சு தானே. இது 56 ரகம் துப்பாக்கி.
ம்.
இவருக்கு என்னட்டு வந்தது? புதையல் தோண்டிய 4 பேர் 11 பேர் கைது. இந்த புதையல்லையும் இப்போ நம்பிக்கை கிடக்கு. என்னடா இந்த பலியெல்லாம் கொடுத்து செய்கிறாங்க பாவம். என்ன கடத்தி கொண்டு போய் பலி செய்கிறதான் என்ன பலியிட்டா வருமோ புதையல்? என்னடா கிண்டி கிடக்கிற தன்னை மண்ணு கிடக்கிற அப்படி வெளியில வருமா பலி கொடுத்தான்றாங்க.
<laughs>
என்ன கதை என்ன மொக்கு கிளையாக்களும் இந்த காசு காசைப்பட்டு போய் வெட்டி பார்க்குற வெட்டினா வராட்டி உயிர் இல்லை, காசு தான்.
நம்பிக்கையில காரணம் என்ன? காசு தான்.
அதுதான்.
பணத்துக்காக படுற பாடு என்ன?
நெல் அரிசிக்கான நிர்ணய விலை வழங்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் பிரதமர் தெரிவிப்பு. அங்கெல்லாம் போய் பார்த்து எல்லா இடமும் விளையாட்டு தான்.
ம்.
அது சட்டியோடு பஞ்சாபியோடு பிரதம மந்திரி வந்து ஊரா.
ம்.
சரி, எழுதுமட்டு வாளில் மரக்குட்டிகளை கடத்திய பாரவதி கைப்பற்றப்பட்டது. இந்த காலத்திலேயும் இப்பவும் இப்படியெல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சும் ஊழலற்ற அரசாங்கம் என்று தெரிஞ்சும் அதுக்கையும் கடத்துறான்னா முந்தைய அரசாங்கத்திலே எப்படி கடத்திருப்பாங்க?
கடத்துறாங்க.
கடத்துறையில முதல் அது கொண்டு போகிறது அப்படித்தானே நடந்திருக்கு. என்னடா என்னடா
இது ஒன்று ரெண்டு காய பிடிப்பாங்களப்பா.
அதுதான் எங்களுக்கு தச்ச இன்சூரன்ஸ் இல்லை என்று நினைச்சாலே பொறிச்சு மறைச்சு போடுவான் அன்றைக்கு தானங்களை இல்லையே பயத்தில்.
சில வேலைகள் தெரியும் தானே. கண்ணும் காணாத விட்டுருவான்.
இவங்கள் என்ன துணி வேணுமே. சரி, நாங்கள் செய்திகள் முடிஞ்சு இதுடன் விடைபெற்று கொண்டு ஆசிரியர் தினங்களை சந்திப்போம். என்ன நன்றி.
வணக்கம்.